தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுப்பையா பாண்டியன். மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் கலியபெருமாள். தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் தேவரா முன்னாள் செயலாளர் தேவராஜ். தருமபுரி கிழக்கு மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சிவா. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் நாமக்கல் வினோத். ராமநாதபுரம் மாவட்ட கழக தலைவர் மாவட்ட தலைவர் நாகூர் கனி. சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் சேலம் பாலு. நெல்லை மத்திய மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் பர்வீன். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தொகுதி செயலாளர் தினகரன். காஞ்சி மாவட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர் தொழிற்சங்க ஒருங்கிணைப்பாளர் தசரதன். கடலூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் தமிழ்மணி. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தொகுதி செயலாளர் சக்திவேல். மதுரை கிழக்கு மாவட்ட தொகுதி செயலாளர் அஜித். தருமபுரி மேற்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வி. சென்னை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர் திவ்யா. தருமபுரி தெற்கு மாவட்டம் மொரப்பூர் ஒன்றிய கழக செயலாளர் ஞானவேல். தருமபுரி மேற்கு மாவட்டம் தொகுதி மகளிர் அணி செயலாளர் மகேஸ்வரி. தருமபுரி மேற்கு மாவட்டம் தொகுதி மாணவர் அணி செயலாளர் சிவக்குமார். தருமபுரி மேற்கு மாவட்டம் மொரப்பூர் ஒன்றிய செயலாளர் காளிதாஸ். தருமபுரி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாதுகாப்பு பாசறை அமைப்பாளர் அசோக்குமார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் கி கௌதம். சேலம் மாவட்ட குத்துச்சண்டை சங்க செயலாளர் பிரேம்குமார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர் சூர்யா. சேலம் மத்திய